இறை நம்பிக்கை கொண்ட நல்லடியார்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைப்பார்கள். மற்றபடி நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது. அல்லாஹு தாலா படைத்த என் ரப்பு என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். நீ என்னத்தனாலும் செஞ்சுக்கோ, ஒரு இன்ச்சு கூட என்கிட்ட நெருங்க முடியாது. இன்னும் பச்சையாக சொல்ல போனால் என் தலை ரோமத்தை கூட தொடாது உன்னுடைய சூழ்ச்சியும் உன்னுடைய பயங்கரமும். இந்த ஒரு பொருள்படக்கூடிய வசனத்தை தினசரி ஏழு முறை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் சகோதரர்களே. தினசரி ஏழு முறை ஓதி தன்னை நெஞ்சில் ஊதிக்கொள்ள வேண்டும். தண்ணீரில் அருந்த செய்யலாம். குழந்தைகள் மேலே அந்த மாதிரி எதிரிகளுடைய பார்வை இருக்கிறது, மற்றவர்கள் மேலே பார்வை இருக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் சந்தேகிச்சிங்கன்னு சொன்னால் இந்த ஆயத்தை ஓதி தண்ணீரில் ஊதி அவர்களுக்கு கொடுக்கலாம். அல்லாஹு தாலா உங்களுக்கு வெற்றியை தருவா. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் எதிரிகளை உங்களுடைய விஷயத்தில் ஜெயிக்க விட மாட்டான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விரோதிகளில் பல வகை உண்டு. சில விரோதிகள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சில விரோதிகள் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உலகத்தில் விரோதத்தன்மை ஏற்படுத்துவதற்கு ரெண்டு விதமான பிரதான காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நாம வழியே சென்று வம்பில் மாட்டிக்கொண்டு விரோதத்தன்மையை அவனுக்குள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. நம்முடைய வாய் வார்த்தைகள் அல்லது நம்முடைய செயல்பாடுகளால் பாதிக்கப்பட்டவன் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டானோ அதைவிட அதிகப்படியாக நம் மீது விரோதம் செலுத்தக்கூடிய ஒரு சூழல். இரண்டாவது, சம்பந்தமே இல்லாமல் அமைதியாக ரொம்ப அற்புதமான வாழ்க்கையை வாழக்கூடிய, அழகிய வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் அது இல்லாதவனால் பொறாமையோடு பார்க்கப்படும் போது அந்த பொறாமைக்காரனுக்கு ஏற்படக்கூடிய அந்த விரோதத்தன்மை வெறியாக மாறி நம்மை அழிக்க துடிப்பது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலகத்தின் வாழ்க்கையில் அல்லாஹு தாலா யாரையுமே நமக்கு விரோதியாக ஆக்கிவிடக்கூடாது. நம்மை விரோதத்தன்மையோடு பார்ப்பவன் கூட டக்கென்று மனதை மாற்றிக்கொண்டு நம் மீது அன்பு செலுத்தக்கூடியவனாக அல்லது முடிஞ்ச மட்டும் நமக்கு உபத்திரம் செய்யாதவனாக மாற வேண்டும். அல்லாஹ் அதற்கு உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த விரோதத்தன்மையிலிருந்து நமக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும். அல்லாஹு தாலா என்றும் விரோதி இருந்தாலும் கூட அந்த விரோதிகள் உடைய சூழ்ச்சிகள், அந்த விரோதிகளால் விளையக்கூடிய தீய வினைகள் நம்முடைய வீட்டு முற்றத்தை கூட தொட்டுவிடக்கூடாது, நம்முடைய ஆடையை கூட தொட்டுவிடக்கூடாது என்று ஒருவர் நாடினாரேயானால் இந்த வசீஃபா ஒரு பெரிய பிரயோஜனத்தை பெற்றுத்தரும் சகோதரர்களே.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரோதிகளில் பிரதானமான விரோதி அபு ஜஹல். இந்த அபு ஜஹல் பல கட்டங்களில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வேண்டும், நவுதுபில்லா முடித்து விட வேண்டும், அவர்கள் அழிந்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு தெரிந்தார். இந்த விரோதத்தன்மையிலையும் ஒரு சில நியாய தர்மங்களில் நடக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அபு சுஃபியானும் விரோதி தான், ஆனால் அவர் ஓரளவுக்கு நியாய தர்மங்கள் உள்ளவர். ஆனால் இவன்கிட்ட நியாய தர்மத்துக்கெல்லாம் வேலையே இல்லாத அளவுக்கு அபு ஜஹல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து கொண்டே தன் வாழ்க்கை முழுக்க இருந்தான். இந்த விரோதியிடமிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களில் பாதுகாப்பு பெற்றிருக்கிறார்கள். ஒரு முறை மனைவியிடத்திலே சவால் விட்டு வருகிறார். நான் முடிச்சர்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, முடிச்சர்றேன் அவரை நான் கொன்னர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஆயுதத்தோடு ஓடி வருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க. வந்தவன் அப்படியே பின்னோக்கி என்ன செய்யறான்னு சொன்னா போய்கிட்டே இருக்கிறான். மனைவி பார்க்கறான். வந்தவன் கொஞ்சம் கூட ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்க முடியல, போய்கிட்டே இருக்கிறான், பின்னாடி போய்கிட்டே இருக்கிறான். அப்ப அவ கிண்டல் பண்றா, என்னடா முடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய டைலாக்லாம் விட்டிய, அங்க போன சோடு தெரியாம திரும்ப வந்துட்டியே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொன்னானா, நபிகள் நாயகத்திற்கு முன்னால் ஒரு நெருப்பு ஒன்று எரிந்து கொண்டிருக்கிறது, நான் கொஞ்சம் முன்னாடி போனா கூட அது என்னை பஸ்பமாக்கி விடும் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அப்ப இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து கொண்டே இருந்தான். அப்படி ஒரு பெரும் பாதுகாப்பை ரப்புல் ஆலமீன் அதாவது நமக்கும் தர வேண்டும். ரசூலுல்லாஹ் மாதிரி நெருப்பு எரிய போறதில்லை, ஆனாலும் நம்ம கிட்ட வரக்கூடிய நேரத்தில் அவன் நெருப்பு கிட்ட போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பய உணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கிறேன். எங்கே பாருங்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூணு முறை சலவாத்தை மொழிந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இந்த ஆயத்தை திரும்ப அவுது சொல்லி பிஸ்மி சொல்லி ஓதுங்கள். குல்லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். திரும்பவும் சொல்கிறோம், குல்லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். திரும்பவும் சொல்கிறோம், குல்லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன்.
இப்போது அர்த்தத்தை பாருங்கள். குல்லை யுசீபனா, நபியை நீங்கள் சொல்லுங்கள், இல்லா மா கதபல்லாஹு லனா, எங்களுக்கு அல்லாஹ் என்ன எழுதியிருக்கிறானோ அதை தவிர வேறு எதுவும் நடக்காது. ஹுவ மௌலானா, எங்களின் தலைவன் அவன்தான். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், இறை நம்பிக்கை கொண்ட நல்லடியார்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைப்பார்கள். மற்றபடி நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது. அல்லாஹு தாலா படைத்த என் ரப்பு என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். நீ என்னத்தனாலும் செஞ்சுக்கோ, ஒரு இன்ச்சு கூட என்கிட்ட நெருங்க முடியாது. இன்னும் பச்சையாக சொல்ல போனால் என் தலை ரோமத்தை கூட தொடாது உன்னுடைய சூழ்ச்சியும் உன்னுடைய பயங்கரமும். இந்த ஒரு பொருள்படக்கூடிய வசனத்தை தினசரி ஏழு முறை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் சகோதரர்களே. தினசரி ஏழு முறை ஓதி தன்னை நெஞ்சில் ஊதிக்கொள்ள வேண்டும். அருந்த செய்யலாம். குழந்தைகள் மேலே அந்த மாதிரி எதிரிகளுடைய பார்வை இருக்கிறது, மற்றவர்கள் மேலே பார்வை இருக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் சந்தேகிச்சிங்கன்னு சொன்னால் இந்த ஆயத்தை ஓதி தண்ணீரில் ஊதி அவர்களுக்கு கொடுக்கலாம். அல்லாஹு தாலா உங்களுக்கு வெற்றியை தருவா. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் எதிரிகளை உங்களுடைய விஷயத்தில் ஜெயிக்க விட மாட்டான். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக எமக்காக துஆ செய்யுங்க. அதோடு கூடி நமது புதிய சேனலுடைய லிங்க் தரப்பட்டிருக்கிறது. அந்த சேனலுக்கு முழு ஒத்துழைப்பை தாருங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.